அனைவருக்கும் வணக்கம். மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத பற்றி பார்த்திங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அதை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதை பற்றி சரியாக சொல்பவர்களும் உண்டு, அதை பற்றி மாற்று கருத்துக்கள் சொல்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பிரிவாக இருக்கிறது. மரணமில்லா பெருவாழ்வு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு அதை பற்றிய புரிதல் கிடைக்கும். எந்த விஷயத்தை நாம் சொல்வதற்கு முன்னால் அதற்கு உண்டான தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத பற்றி மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான தகுதிகள் யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களுக்கு மட்டுமே இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் மட்டுமே மரணமில்லாமல் 5000 ஆண்டுகள் 6000 ஆண்டுகள் வாழ்ந்து மீண்டும் இறப்பை தழுவாமல் அதே உடலோடு ஜீவசமாதி என்ற ஒரு இலக்கை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். ஜீவசமாதின்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு தெரியவில்லை, என்னன்னு சொல்லிட்டு தெரியல. யோகாவில் 8வது அங்கம் சமாதி, அதைத்தான் ஜீவசமாதி அப்படின்னு சொல்கிறாங்க. 8 படிநிலைகளாக siddhargal வகுத்தார்கள். நீங்கள் மரணம் இல்லாமல் இருக்கணும்னா ஒவ்வொரு படிக்கட்டுகளாக நீங்கள் கடந்து வர வேண்டும். இது சாதாரணப்பட்ட காரியம் கிடையாது, எல்லோராலும் செய்துவிட முடியாது. தொட்ட குறை விட்ட குறை வேண்டும், கர்மாவை கழிக்க வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு என்பது ஒளியாக மாறுவதல்ல, இருளாகவும் ஆவதல்ல. நீங்கள் எடுத்த பிறப்பெடுத்த இந்த உடலை விட்டு உயிர் அகலாமல் என்றும் இளமையுடன் சிரஞ்சீவியாக வாழ்ந்திருப்பது, இறைவனுக்கு சமமான நிலையை அடைவதே மரணமில்லா பெருவாழ்வு. அப்படிப்பட்ட ஒரு நிலையை இதுவரை யார் அடைந்திருக்கிறார்கள் என்றால் siddhargal வழியில் வருபவர்களும் 18 siddhargal மட்டுமே அடைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதற்காக 8 படிக்கட்டுகள் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதை எப்படி நீங்கள் கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உண்டான ஒழுக்க விதிமுறைகள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோராலும் அதை செய்துவிட முடியாது. மரணமில்லா பெருவாழ்வை பற்றி சொல்லும் போது பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்ம இங்கே பதிவு பண்ணியே ஆகணும். அதை பற்றி நான் சொல்கிறேன். ஒருவன் பார்த்திங்கன்னா என்ன செய்கிறான்னா, வேகமாக ஓடிட்டுருக்கிறான், மூச்சிறைக்க ஓடுறான். ஓடுறவனை ஒருத்தர் தடுத்து கேட்குறாரு, டே தம்பி நில்லுடா நில்லுடா, ஏன் இவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்கிற, என்ன அவசரம் உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதற்கு அந்த நபர் சொல்கிறான், ஓடிட்டு இருக்கிறவன், ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இருங்க, ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டுருக்கேன், நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அவன் ஓட்டம் அடிக்கிறான். போனவன் பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் கழித்து சோகமாக திரும்பி அப்படியே நடந்து வரான். அந்த தடுத்து நிறுத்தி பேசினார் பார்த்தீங்கன்னா அந்த நபர் மீண்டும் கேட்க ஆரம்பிக்கிறார். ஏப்பா சோகமாக வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். என்ன ஆச்சு? வேகமாக ஓடனேன், திரும்பி வரும்போது மெதுவாக நடை தளர்ந்து வரையே, முகத்தில் ஒரு வாட்டமும் சோகமும் தெரியுதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், எல்லாம் உன்னால் போச்சு, எல்லாம் உன்னால் போய்விட்டது. ஏன்னா நான் போகும்போது நீ தடுக்காமல் இருந்திருந்தால் இப்போ வந்து சாகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒருத்தர் மருந்து கொடுக்குறேன்னு சொன்னார். அவரை தேடி தான் அவர்கிட்ட மருந்து வாங்கிறதுக்காக தான் நான் ஓடிட்டு இருந்தேன். நீ என்ன செஞ்சீன்னா என்னை நிறுத்தி கேள்வி கேட்டதால் ஒரு நிமிடம் இங்கே தாமதமாயிருச்சு, அந்த ஒரு நிமிடத்தில் அவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னான். அவர் வந்து சாகாமல் இருக்கிறதுக்கு மருந்து கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால் அவர் ஏன் செத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனுக்கு புரியவில்லை. அப்போது கூட நீ தடுத்ததால் அந்த ஒரு நிமிடம் வீணாகி விட்டது அப்படின்னு தான் அவன் சொன்னானே தவிர அவன் வந்து அதை புரிந்து கொள்ளவில்லை. இது மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாகா கல்வி இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அவர் சொல்லித்தரார், இவர் சொல்லித்தரார், அவர் வழியில் போங்க, இவர் வழியில் போங்கன்னு பல குழப்பத்தை ஏற்படுத்தி தொடர்ந்து மக்கள் மரணித்து கொண்டே இருக்கிறார்கள். வாழும் காலம் வரலும் கூட பார்த்திங்கன்னா நிம்மதியாக கிடையாது, பல நோய்கள். இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்து அகற்றி எப்போதும் சர்வ சிரஞ்சீவியாக இருந்து ஜீவசமாதி அடைவது எப்படி? நமக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நாம் எப்படி பயன்படுவது? இதையெல்லாம் வந்து 18 siddhargal பெருமக்களை தவிர வேறு யாருக்கும் இதை பற்றி தெரியாது. இதை பற்றி பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் நிறைய ஆராய்ச்சிகள் போயிட்டுருக்குது. இன்றைக்கி சாகா கலையை பார்த்துட்டு, சாகா கல்வி, சாகா கலை இதையெல்லாம் பார்த்துட்டு சித்தர்களுடைய நூலை பார்த்துட்டு ஆராய்ச்சி தொடங்கிட்டாங்க. பெரிய ஆராய்ச்சி, ஒரு மனிதனை மரணமில்லாமல் எப்படி வைத்திருப்பது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பெரிய ஆராய்ச்சி கோடி கோடியாக செலவு பண்ணி செய்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கும் நாம் வந்து அதை கண்டுகொள்வதில்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயம். சரி, ஓகே. மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு siddhargal என்னென்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 8 அங்கங்கள் வந்து வகுத்திருக்கிறார்கள். அந்த 8 அங்கங்களில் அட்டாங்க யோகம், அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அழைக்கப்படுகிறது. இந்த 8 படிக்கட்டில் நீங்கள் உறுதியாக நின்றீர்களானால் பிறப்பும் அல்ல இறப்பும் அல்ல, நீங்கள் இறைவனுக்கு சமமான ஒரு நிலையை வந்து அடைவீர்கள் சொல்லிட்டு உங்களுக்கு பெரிய சந்தேகம் வந்து சில பேர்த்துக்கு வரலாம்.
இப்படிப்பட்டவர்கள்லாம் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்களா அப்படின்னு
இருக்கிறார்கள், இன்றும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 18 சித்தர்களும் 5000 ஆண்டுகள் 6000 ஆண்டுகள் ஆகியும் அந்த உடலை விட்டு உயிர் பிரியாமல் அதே உடலோட சர்வ சிரஞ்சீவியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்ன வழியில், அவர் சொன்ன என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த வழியில் வாழ்ந்து இன்றும்.